ஓகே, நல்லது. அடுத்தது UK Moorthy.
Okay.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே, கனவுகளின் சுயம்பரமோ, கண் திறந்தா சுகம் வருமோ.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
பூங்குயில் சொன்னது காதலின் மந்திரம் பூமகள் காதினிலே.
பூவினை தூவிய காதினில் பெண்மனம் பூத்திடும் வேளையிலே,
நாயகன் கை தொடவும் வந்த நாணத்தை பின்விடவும், நாயகன் கை தொடவும் வந்த நாணத்தை பின்விடவும்,
மஞ்சத்தே கொஞ்ச கொஞ்ச
மங்கையுடல் கெஞ்ச கெஞ்ச.
சுகங்கள் சுவைக்கும் இரண்டு விழிகளில் இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே. கனவுகளின் சுயம்பரமோ, கண் திறந்தால் சுகம் வருமோ.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே.
கரி மகரி ச
ஆளில்லையோ தொட ஆளில்லையோ அதில் ஆடிடும் என் மனமோ. மஞ்சத்திலே ஏழு ஸ்வரம், இன்பத்திலே நூறு வரம். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கனவுகளின் சுயம்வரமோ கண் திறந்தால் சுகம் வருமோ?
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
ஆ
தாரா சந்திரிகை உலாவும் நிலையிலே தவழும் நிலவின் அலைதனிலே.
சுவைதனிலே
தாரா சந்திரிகை உலாவும் நிலையிலே தவழும் நிலவின் அலைதனிலே.
மலர் மதுவை சிந்திடும் வேளை தென்றல் பாடுது தாலேலோ. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே.
இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜகமே ஆடிடுதே.
ஆ அலையின் அசைவிலே ஆசை நினைவிலே நிலை மறந்தேங்கும் நேரத்திலே.
காலத்திலே
அலையின் அசைவிலே ஆசை நினைவிலே நிலை மறந்தேங்கும் நேரத்திலே.
தலைவான் மதிபோல் காதல் படகிலே காணும் என்ப அனுராகத்திலே.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆ ஆ.
அருமை.
நன்றி.
கண்டசாலா. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளும்.